வணக்கம், இது நம்பிக்கை. Why what ஹவுன்னு நமக்குள்ள பல கேள்விகள் எழும் பொழுது அதற்கான பதில்களை மட்டும் தெரிஞ்சுக்காம அறிவியல் ரீதியான உண்மைகளை தெரிஞ்சுக்கணும். அதுதான் சரியான பதிலா இருக்கும். அந்த மாதிரியான தகவல்களை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலமா நம்ம கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ஓடக்கூடிய அந்த ரத்தம் பாத்தீங்கன்னா சிவப்பானதுதான். ஆனா அந்த ரத்தம் வந்து வெவ்வேறு வகையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது எப்படி சார்?
நீ சொல்ற மாதிரி எல்லாருடைய ரத்தமும் சிவப்பு என்றாலும் அதில் குறிப்பிட்ட வகைகள் இருக்குது. அந்த வகை தெரிந்து இரத்த தானம் செய்யும் போது தான் அந்த ரத்தம் ஏற்கப்படுது. ஏன்னா இதுக்கு மிக முக்கியமான காரணம் மரபணு காரணி தான். நம்ம ஒவ்வொருடைய இரத்தத்திலும் சிவப்பு அணுக்களில் புரோட்டீன்ஸ், சில சர்க்கரை மூலக்கூறுகள் இருக்குது. இதை வந்து ஆன்டிஜென்ஸ் சொல்கிறாங்க. இதை வச்சு தான் அந்த குரூப்ஸ் பிரிக்கப்படுது. குறிப்பாக இன்றைக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்பாக ஒருவருக்கு இரத்த தானம் செய்கிறதா இருந்தால் இந்த குரூப்பிங் பற்றி தெரியாததுனாலே நிறைய உயிரிழப்பு நடந்தது. இரத்த தானம் செய்யப்பட்டவர், இரத்த தானம் பெற்றவர், அவங்களுடைய blood வந்து கிளாட் ஆகி இறப்பு வரை செல்றதெல்லாம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தான் ஒரு பெரிய மாற்றம் நடந்தது. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டாக்டர் கார்ல் லேண்ட்ஸ்டெய்னர் அப்படிங்கிற மருத்துவர் முதல் முறையாக இந்த blood குரூப்ஸை கண்டுபிடிக்கிறார். குறிப்பாக ஏ, பி அண்ட் ஓ இந்த மூணு வகை blood குரூப்ஸை அவர் கண்டுபிடிக்கிறார். அவருடைய கலீக்ஸ் வந்து ஏபி குரூப்பை கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் A group, B group, A B group, O group இது எல்லாமே முதலில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த கண்டுபிடிப்புக்காக அந்த டாக்டருக்கு நோபல் பரிசும் தரப்பட்டது. இதை கண்டுபிடித்து ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதே டாக்டர் ஆர்ஹெச் ஃபேக்டர் அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறார். இந்த கண்டுபிடிப்புகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய blood குரூப்ஸையும் எட்டு வகையில் பிரிக்கலாம். அதாவது A, B group, A B group, O group, இது ஒரு பேஸ். இந்த நான்கு அடிப்படை குரூப்ஸோட ஆர்ஹெச் ப்ளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறத வச்சு மொத்தம் எட்டு வகையாக blood குரூப்ஸ் பிரிக்கப்படுது. A plus, A minus, B plus, B minus, A B plus, A B minus, O plus, O minus. So மொத்தம் எட்டு வகை குரூப்ஸ். இதில் எந்தெந்த குரூப் யார் யாருக்கு இரத்த தானம் செய்யலாம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஏ குரூப் வந்து ஏ மற்றும் ஏபி குரூப்ஸுக்கு மட்டும் இரத்த தானம் செய்யலாம்.
பி குரூப், பி மற்றும் ஏபி வகை நபர்களுக்கு மட்டும் இரத்த தானம் செய்யலாம். ஏபி குரூப் எல்லா வகை இரத்தத்தையும் பெற முடியும், அதாவது யூனிவர்சல் ரிசீவர். அதுமாதிரி ஓ வகை குரூப், ஓ வகை நபர்களிடமிருந்து மட்டுமே இரத்தம் பெற முடியும். ஆனால் ஓ வகை வந்து யூனிவர்சல் டோனர், உலகளாவில் யாருக்கு வேணாலும் இரத்த தானம் செய்யலாம். ஓ வகை குரூப் வச்சிருக்கிறோம். உலகத்தில் மிக அதிகமானவர்களுக்கு இந்த ஓ குரூப் ரத்தம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட இரத்த வகை கொண்டவர்கள் குறிப்பிட்ட இரத்த வகை கொண்டவர்களுக்கு மட்டுமே தானம் செய்ய முடியும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு டாக்டர் கார்ல் லேண்ட்ஸ்டீனர் பிளட் குரூப்ஸை கண்டுபிடிச்சது மருத்துவத்துறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. ஏன்னா எந்த இரத்த வகை கொண்டவர்கள் எந்த இரத்த வகை கொண்டவர்களுக்கு தானம் செய்யலாம் என்ற அறிவியல் மிகப்பெரிய அளவில் இரத்த தான முறையை ஒரு மிகச்சிறந்த மருத்துவ அறிவியலாக வளர்த்தெடுத்தது.
சார், பொதுவாக இந்த சுற்றுலா தலங்களுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாலைவனத்தையுமே வந்து அந்த லிஸ்ட்ல வச்சிருப்பாங்க. ஆனா இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாலைவனம்னா என்ன சார்?
இது ஒரு ட்ரிக்கி கொஷின் தான். பாலைவனம் என்பதற்கு என்ன டெஃபினிஷன் அப்படிங்கிறத பொறுத்து இது சற்றே வேறுபடும். பொதுவாக ஏற்கப்பட்ட ஒரு டெஃபினிஷன் என்னென்னா, மிக குறைந்த மழைப்பொழிவை பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய பகுதி. இந்த வரையறைப்படி பார்த்தா அண்டார்டிக் தான் மிகப்பெரிய பாலைவனம். அதே நேரத்தில் மிக அதிக வெப்பம் கொண்ட மிக குறைந்த மழைப்பொழிவை பெறக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தா சகாரா பாலைவனம். ஸோ ரெண்டையும் பற்றி ஒரு சின்ன பிரீஃபாக பார்த்துக்கலாம். அண்டார்டிக் பாலைவனத்தின் பரப்பளவு பதினான்கு மில்லியன் சதுர கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு கோடியே நாற்பது லட்சம் சதுர கிலோமீட்டர். உலகின் மிக குளிர்ந்த இடங்களில் இது ஒரு பகுதி. இங்கு வெப்பநிலை மைனஸ் அறுபது டிகிரி சென்டிகிரேடுக்கும் கீழே போயிடும். அதே நேரத்தில் இது உலகின் மிக வறண்ட இடங்களில் ஒன்று. இங்கு ஆண்டுக்கு இரநூறு மில்லிமீட்டர் மழை தான், அதாவது ஆண்டுக்கு எட்டு இன்ச் மழை அல்லது அதுக்கும் குறைவு. இங்கு வந்து அதிவேகமான காற்று வீசும், உயிர் வாழ்வது கடினம். இந்த கடுமையான சூழல் காரணமாக இங்கு உயிரினங்கள் வாழ்வதும் அபூர்வம். அந்த வகையில் அண்டார்டிக் வந்து ஒரு மிகப்பெரிய பாலைவனம், ஒரு குளிர் பாலைவனம். அதே வேளையில் ஒரு மிகப்பெரிய வெப்ப பாலைவனம் அப்படின்னு எடுத்துட்டா சகாரா பாலைவனம். அதனுடைய பரப்பளவு ஒன்பது மில்லியன் சதுர கிலோமீட்டர், கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் சதுர கிலோமீட்டர். இது வட ஆப்பிரிக்காவில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. கிட்டத்தட்ட பதினோரு நாடுகளின் பகுதிகள் இந்த சகாரா பாலைவனத்தின் அங்கமாக இருக்கின்றன.
பகல் நேரத்தில் கடுமையான வெப்பம் இருக்கும். ஐம்பது டிகிரி சியை விட அதிகமான வெப்பநிலை இருக்கும். ஆண்டுக்கு இருநூத்தி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் குறைவான மழை, ஆண்டுக்கு பத்து அங்குலத்துக்கும் குறைவான மழை. ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக சஹாரா பாலைவனம் ஒரு பசுமையான பகுதியாக இருந்திருக்கு. அதற்கான புதைப்படிவங்கள் கிடைச்சிருக்கு. எனவே பாலைவனம் என்ற பொதுவான வரையறைப்படி பார்த்தால் அண்டார்டிக் பாலைவனம் தான் மிகப்பெரிய பாலைவனம். ஆனால் அது ஒரு குளிர் பாலைவனம். மிகப்பெரிய வெப்ப பாலைவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சஹாரா பாலைவனம் தான் உலகின் மிகப்பெரிய வெப்ப பாலைவனம்.
பாலைவனம் அப்படின்னாலே அது ரொம்ப வெயிலா இருக்கும் அப்படின்றது தான் தெரியும். ஆனா மிகப்பெரிய பாலைவனமே வந்து குளிர் பாலைவனம் அப்படின்ற ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க முடிஞ்சது சார். சார், அடுத்ததா அந்த டிஜிட்டல் கேமரா பல பேர் பயன்படுத்துறாங்க. ஆனா அது முறையா எப்படி இயங்குதுன்றது அவங்களுக்கு கூட தெரியுமான்றது தெரியல. அதுலயும் குறிப்பா இந்த மூவிங் இமேஜஸை அது எப்படி ரெக்கார்ட் பண்ணுது சார்?
அடிப்படையில் டிஜிட்டல் கேமராக்கள் ஒளியை சென்சார் மூலமாக மின்னணு சமிக்ஞைகளாக எலக்ட்ரானிக் சிக்னல்ஸாக மாற்றி ரெக்கார்ட் பண்ணுது. அதுவும் ஒரு செகண்டுக்கு பல ஃப்ரேம்ஸாக ரெக்கார்ட் பண்ணுது. இது வந்து ஒரு டிஜிட்டல் ஃபைலாக சேவ் ஆகுது. இந்த ஃப்ரேம்களை மறுபடியும் வேகமாக இயக்கும்போது நமக்கு நகரும் ஒளிப்படங்களாக தெரிகின்றன. இதில் உள்ள பல்வேறு கட்டங்கள் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேப்சரிங் லைட். கேமராவில் உள்ள லென்ஸ் மூலம் ஒளி உள்ளே செல்கிறது. இந்த ஒளி என்ன பண்ணுதுன்னா காட்சியில் உள்ள வண்ணங்கள், வடிவங்கள் இதையெல்லாம் ஒரு சென்சாரில் குவிக்குது. இந்த சென்சார் ஒளியை டிஜிட்டல் சிக்னல்ஸாக மாற்றி பதிவு செய்யுது. இந்த பதிவு செய்யப்படக்கூடிய ஒளி மற்றும் வண்ண சிக்னல்கள் பிக்சல்ஸ் அப்படின்னு பேர். பிக்சல் என்பது பிக்சர் எலிமெண்ட், அதை தான் பிக்சல்னு சொல்கிறோம். ஒவ்வொரு பிக்சலும் ஒரு குறிப்பிட்ட ஒளி மற்றும் வண்ண தகவலை கொண்டிருக்கும். கேமராவில் உள்ள சென்சார் ஒளியை எலக்ட்ரானிக் சிக்னலாக மாற்றி பதிவு செய்துன்னு பார்த்தோம். கேமராவில் உள்ள ப்ராசஸர் இந்த எலக்ட்ரானிக் சிக்னல்ஸை டிஜிட்டல் டேட்டாவாக கன்வெர்ட் பண்ணுது. இந்த டிஜிட்டல் டேட்டா அதாவது ஒரு வீடியோ ஃபைலாக கேமராவில் உள்ள சிப்பில் பதிவு செய்யப்படுது. இந்த பதிவு செய்யப்பட்ட படம் வந்து ஒன்றொன்றும் தனி படமாக இல்லாமல் தொடர்ச்சியான படங்களாக, ஒரு மூமெண்ட்டுக்குரிய படங்களாக பதிவு செய்யப்படுது. ஒரு செகண்டுக்கு இருபது, நாற்பது, அறுபது அப்படிங்கிற டிஃப்ரெண்ட் ஃப்ரேம்ஸில் அந்த கேமராவோட குவாலிட்டிக்கேற்ப பதிவு நடக்குது. இப்படி டிஜிட்டல் கேமராவால் பதிவு செய்யப்பட்ட இந்த தொடர்ச்சியான டிஜிட்டல் படங்கள் ஒரு பிளேயர் மூலம் இயக்கப்படும் போது நமக்கு மீண்டும் ஒரு நகரும் படமாக தெரிகின்றன.
டிஜிட்டல் கேமரா இந்த மூவிங் இமேஜஸை எப்படி கேப்சர் பண்ணுதுன்றதை ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். இந்த why what how பகுதியில் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.